ஆங்காங்கே மேகங்கள், பறவைகள், பொழுது விடிந்து விட்டது. நமது உடலானது, நமது உறுப்புகள் அனைத்தும் இயங்கிக் கொண்டே இருக்கிறது. எப்படி இந்த பேரண்டத்தில் அனைத்துமே அசைந்து கொண்டு இருக்கிறது, நகர்ந்து கொண்டு இருக்கிறது. புவியீர்ப்பு இசையும் புவியீர்ப்பு எதிர்ப்பும் அவைகள் ஆங்காங்கே அதனிடத்தில் இருக்கிறது. நமது கண்கள் பார்க்கிறது, இமைக்கிறது, வயிறு பசிக்கிறது, உணவை செரிக்கிறது, சிறுநீர் வெளியேற்றுகிறது, சிறுநீரகம் அது வேலையை செய்து கொண்டே இருக்கிறது. கைகள் கால்கள் இயக்கத்திலேயே இருக்கிறது. சாப்பிடுவதற்கு, வேலை செய்வதற்கு, நடந்து போவதற்கு, எடுப்பதற்கு, வைப்பதற்கு என்று பல வேலைகள் இந்த கைகளும் கால்களும் செய்து வருகிறது. பல்லுக்கும் வேலை, வாய்க்கும் வேலை, நாக்குக்கும் வேலை, இதயத்திற்கும் வேலை, இந்த வயிற்றுக்கும் வேலை, சிறுநீரகத்திற்கும் வேலை, கணையத்திற்கும் வேலை, இரைப்பைக்கும் வேலை, கல்லீரலுக்கும் வேலை, நுரையீரலுக்கும் வேலை, மூக்குக்கும் வேலை. நமது உடலில் எல்லா உறுப்புகளுமே இயங்கிக் கொண்டே இருக்கிறது. ஏன் என்றால் அது அப்படித்தான். இந்த இயக்கம் நின்றுவிட்டால் சிவம் சவமாகிவிடும். இந்த இயக்கம் நின்றுவிட்டால் சிவம் சவமாகிவிடும். அத்தனையுமே இதை நடத்தி வைப்பது அந்த சிவம் என்ற உயிர்தான், புலன்களால் ஆனதுதான். மாற்று கருத்துகள் இருக்கும், ஆனால் நமக்கென்று ஒன்று இருக்கிறது. அதற்கு அறிவும் பகுத்தறிவும் இருக்கிறது. யார் எதை சொன்னாலும் நம்பும் அளவிற்கு நாம் முட்டாள்களாக இல்லை. ஓ மேகங்கள், கருமையான மேகங்கள் எதற்காக?
அந்த மழையை சுமந்து கொண்டு போகிறது. குளிரும் பொழுது அது குளிர்ந்து தண்ணீராக, மழை நீராக பொழியப் போகிறது. இதையெல்லாம் இயற்கை தான். நாம் இயற்கையோடு இணைந்து வாழ்கிறோம், இமைந்து வாழ்கிறோம். இயற்கை, இயற்கை அன்னையே, உன்னை நான் வணங்குகிறேன். சூரியனே, உன்னை நான் வணங்குகிறேன். இந்த இயற்கை இல்லை என்றால் எதுவும் இல்லை. சூரியன் இல்லை என்றால் எந்த உயிரினங்களும் இல்லை. இந்த பூமியும் சூரியனும் இணைந்து செயல்படுகிறது. அதனுடைய வட்டப்பாதையில் அவைகள் சுழன்று செல்கிறது, அதனுடைய பாதையிலும் செல்கிறது. இதுதான் இயற்கை. இதை தெரிந்து கொள்வது நல்லது, தெரிவிப்பதும் நல்லது.